Listen, listen all of you. அதை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அனைவருக்காகவும் நாம ஒரு நிமிடம் பிரார்த்தனை பண்ணுவோம். அதனைத் தொடர்ந்து நம்முடைய ராக்கெட் வந்து இன்று முதல் சந்திராயன் இரண்டு நிலவில் கால் பதித்ததை முன்னிட்டு அதன் நினைவாக நாம இன்றைக்கு வைத்திருக்கக்கூடிய ராக்கெட் இன்று முதல் நம்முடைய பள்ளியில் இருக்கும், இயங்கும். அது தொடர்பான செயல்பாடுகள் பற்றி உங்களுக்கு அருங்காட்சியகத்தில் உங்களுக்காக வைக்கப்படும். இந்த இடத்தில் இந்த நேரத்தில் சந்திராயன் சிக்னல் கிடைத்துவிடும் என்பதை நாம் மகிழ்ச்சியோடு இருப்போம். மகிழ்ச்சி. All the best. God bless you student. ISRO விஞ்ஞானிகளால் இயக்கப்பட்ட சந்திராயன் இரண்டில் சம் டெக்னிக்கல் மிஸ்டேக் இருக்கின்றது. சிக்னல் கிடைக்கவில்லை என்ற ஒரு காரணத்தினால் இப்பொழுது சற்று தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. முதலில் நிலையில் தேர்வு செய்யப்பட்ட தனக்கான இடம் இதற்கு முன்பு நடைபெற்ற அதிகமான பல்வேறு சோதனைகளை கடந்து இந்த மூன்று மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் பயணித்த சந்திராயன் இரண்டு மிக வெற்றிகரமாக பயணித்திருக்கிறது என்பதில்.